கதிரொளி பரவும் நல்காலை சபை அருளொளி பரவி நிற்கும் அருள் பிரம்ம வேலை கடந்து நல் ஆசிகள் அவன் பணி துவக்கும் அற்புத வேலைதனில் தன் ஓயா பணிநிலை முப்பொழுதும் கலந்து நிற்கும் அருளாற்றல் மிளிர்ந்து நிற்கும் அற்புத கலியுக நிலையதில் அக்களிநிலை மாறும் ஆற்றல்தனை தன்னகம் கொண்டிருக்கும் பிரபஞ்ச மகாசபை ஆசானின் தனக்கு அவ்வை நித்திய நாள் துவக்க நற்காலை ஆசிகள் வழங்குகின்றோம். எழும் கதிரொளியானது எவ்வாறு எழும் நிலையில் பிரகாசம் உலகெல்லாம் வழங்குகின்றதோ அதுபோல் தவநிலை அமர்ந்த அக்கணம் அத்தவ ஆற்றல் அத்துணை லோகங்களுக்கும் செல்கின்றவாறு ஆற்றல் என்பது குவியலிட்டு அக்குவியலிலிருந்து பிரியும் ஒவ்வொரு நிலையும் சென்றடைகின்றது. ஒவ்வொரு தலமது அமைந்த அவ்விடம்தனில் சென்றடைகின்றது என்றுரைப்போம். அவ்வை நடமிடும் கால்கள் நடமிடும் கால்கள் சபை மட்டும் நடமிடவில்லை. ஈரேழு 14 லோகங்களுக்கும் சென்று நடமிட்டு வந்து திரும்புகின்ற அற்புத சூட்சமம் நடைபெறுகின்றது சிவசபை ஆசானின் நிலையதில். அக்கணம் அவன்கண் காணும் இடங்கள், அவன் சரீரம் அசையும் தலங்கள் யாவும் சுபிட்சம் அடைகின்றன என்று அவ்வை உரைக்கின்றோம். அவ்வேளை அவனோடு தவம் காணும் அற்புத நிலை கொண்ட சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க நல்லாசிகள் அவ்வை வழங்குகின்றோம்.
ஏற்றமுடன் எழில்நிலையாய் நடைபெறும் அவன் ராத்திரி இவன் ராத்திரியாய் மிளிர்ந்திருக்கும் அற்புத கோலமதில் தன் கோலம் எங்கமர்ந்த பொழுதும் தன் கோலம் கண்டவர்கள் அற்புதமாய் அருள்நிலை பெறுவர் என்று அவ்வை ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.